நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். என் பெயர் சைலஜா. நான் எல்லூரை சேர்ந்தவள். கடந்த 2 வருடங்களாக சில பிரச்சனைகளால் நிகழ்காலத்தில் வாழ முடியாமல் கடந்த காலத்தில் சிக்கிக் கொண்டேன். அந்த துயரமான நிலையில் இருந்ததால் கடுமையான உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டன. வீட்டிலும் சூழ்நிலை மிகவும் எதிர்மறையாக இருந்தது. எனக்கு மன அமைதி இல்லை. நான் பகவத் தர்மத்தில் நுழைந்த தருணத்தில் கடந்த காலத்தை பற்றிய எண்ணங்களும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் மறைந்துவிட்டன. மற்றவர்களிடம் குறைகளை காணும் பழக்கமும் போய்விட்டது. என் மனம் அமைதியடைந்துள்ளது. நவராத்திரி ஹோமத்தில் பங்கேற்ற பிறகு அனுபவம் இன்னும் அற்புதமானதாக மாறியது. தெய்வீக உணர்வு மூலம் அனைவருடனும் முழு மனதுடன் இணைந்திருப்பதன் மூலம் வாழ்க்கையை அமைதியாக வாழ முடிகிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் வைத்தீஸ்வரராக வெளிப்பட்டு என் மகளின் சுவாசக் கோளாறை குணப்படுத்தியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றி. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பந்தம் மிகவும் வலுப்பெற்றுள்ளது. தாய் தன் குழந்தையை பாதுகாப்பது போல ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் ஒவ்வொரு நொடியும் என்னை காக்கிறார். என் வாழ்வில் இவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் கமலப்பொற்பாதங்களில் என் மனமார்ந்த நன்றிகள். எனது உள்நிலையை மாற்றியமைக்க உயர்ந்த இரக்கம் கொண்ட ஸ்ரீ பரம்ஜோதிக்கு என்றென்றும் பல கோடி நன்றிகள். ஜெய் போலோ பாந்தவ்ய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.